வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய Thiruppavai 23ஆம் நாள் பாசுரம். Margazhi முதல் நாளிலிருந்து தன் தோழிகள் ஒவ்வொருவரையும் எழுப்பிய ஆண்டாள் நந்தகோப்பனின் மாளிகைக்கு சென்று வாயிற்காவலனை சமாதானப்படுத்தி நந்தகோப்பனையும் யசோதையினுடைய அனுமதியையும் பெற்று Kannan உடைய அறைக்கும் வந்துவிட்டாள். ஆனால் Kannan ஐ யமுனைக்கு அழைத்து செல்வது முக்கியம் அல்லவா? Kannan ஐ அழைத்து செல்வதற்கு நப்பின்னையினுடைய அனுமதியையும் கேட்டு நப்பின்னையை பலவாறு புகழ்ந்து பாடினாள். Kannan ஐயும் பலவாறு புகழ்ந்து பாடிவிட்டான். Kannan உம் எழுந்து விட்டான். உற்சாகம் அடைந்தார்கள் அனைத்து தோழிமார்களும். இப்போது Kannan எப்படி வந்து ஆசனத்திலே அமர்ந்து கொண்டு தங்களுடைய குறைகளை கேட்டு அருள் செய்ய வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்திலே சொல்லுகின்றாள். முதலில் பாசுரத்தை பார்த்துவிட்டு அதன் பிறகு அதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம். மாரிமழை முழிஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூ வண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய Thiruppavai யினுடைய 23ஆம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் உறக்கத்திலிருந்து எழுந்த Kannan தன்னுடைய படுக்கையிலே குறைகளை கேட்காமல் அவனுக்கென்று உரிய சிங்காசனத்திலே எழுந்தருளி வந்திருக்கக்கூடியவர்களுடைய குறைகள் என்ன என்பதை கேட்டறிந்து அவற்றை நிறைவேற்றித் தர வேண்டும் என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூ வண்ணா. மழைக்காலத்திலே மலைக்குகையில் நீண்ட உறக்கத்தில் இருக்கக்கூடிய சிங்கம் இருக்கிறதே, அந்த சிங்கம் மழைக்காலம் முடிந்ததை உணர்ந்து கொண்டு தீக்கங்கு போல சிவந்த கண்களை விழித்து பார்த்தபடி எல்லா அங்கங்களையும் பிடரி முடி சிலிர்க்கும்படியாக உடம்பினை உதறிக்கொண்டு கர்ஜனை செய்து கொண்டு வெளியே வருவது போல், காயாம்பூவின் நிறம் கொண்டவனே கண்ணா, உன்னுடைய அறையிலிருந்து புறப்பட்டு நீ ராஜாங்கம் நடத்தக்கூடிய அந்த ஆஸ்தான மணிமண்டபத்திற்கு சிங்காசனத்திற்கு எழுந்தருள வேண்டும் என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். Kannan ஐ சிங்கத்தோடு ஒப்பிட்டு சொல்லுகின்றாள். ஒரு மழை காலத்திலே குகையிலே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிங்கமானது மழை முடிந்த பிறகு அறிவுற்று தன்னுடைய கண்கள் எப்படி இருக்கிறது, அந்த சிங்கத்திற்கு தீயை போன்ற கண்களில் உக்கிரத்தை கொண்டு பிடரி முடி சிலிர்க்கும்படியாக உடம்பினை உதறிக்கொண்டு கர்ஜனையோடு வலம் வருகிறது. அது போன்று நீ வர வேண்டும் என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த இடத்திலே ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானுடைய ஒரு அவதாரத்தை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றாள். அனைத்து Thiruppavai பாசுரங்களிலும் பல அவதாரங்களை நமக்கு சுட்டி காட்டுகின்றார். இந்த பாசுரத்தில் எம்பெருமானுடைய நரசிம்ம அவதாரத்தை பற்றி நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றாள். பிரகலாதன் காணும் இடமெங்கும் நீக்கமர நிலைத்திருப்பான் என் நாராயணன் என்று சொன்ன அந்த கணமே எங்குமே நீக்கமர அருவமாக நிலைத்திருக்கும் அந்த பரம்பொருளான நாராயணன் நரசிம்ம உருவம் கொண்டு விட்டான். அது மட்டுமல்ல, இரண்யனுடைய வரத்திற்கு ஏற்றாற்போல் அவன் எந்த தூணை பிளப்பானோ என்ற எண்ணத்தில் காணும் இடமெங்கும் நரசிங்க வடிவம் கொண்டு நிலை கொண்டு விட்டார். அதே போல் Kannan உம் நாங்கள் காணும் இடமெல்லாம் நிலை பெற்று, அதே போன்று Kannan உம் நாங்கள் காணும் இடமெல்லாம் நிலை பெற்றிருந்து எங்களை மகிழ்விக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே ஆண்டாள் நாச்சியார் அந்த நரசிம்ம ரூபம் போன்ற சிங்கம் எப்படி வருகிறதோ அது போன்று நீ எழுந்து வர வேண்டும் என்று கேட்கின்றாள். இந்த இடத்திலே நரசிம்ம அவதாரத்தினுடைய பெருமைகளை நமக்கு சொல்லுகின்றார். எப்படிப்பட்ட அவதாரம் அது? பிரகலாதன் இந்த தூணில் அவன் இருப்பான் என்று சொன்னதும் தூணை பிளந்து கொண்டு சிங்கத்தினுடைய முகத்தை வைத்துக் கொண்டு நரசிம்ம ரூபமாக இரண்யனை வதம் செய்து பிரகலாதனை காப்பாற்றியவன் அல்லவா அவன். அவனை இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். அடுத்த வரிகளில் இப்போது எப்படி எழுந்தருள வேண்டும் என்று கேட்டுவிட்டார். நாங்கள் எல்லாம் எதற்காக வந்திருக்கிறோம் என்பதை நீ ஆராய வேண்டும் என்பதை அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார். கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நீ அப்படி சிங்கம் போல எழுந்து வந்து உன் சிவந்த விழிகளை காட்டி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். உன் விழிகள் மலர்ந்த பூவினை போன்று இருக்கக்கூடியவை. நாங்கள் உன் தரிசனம் காண்பதற்காக வந்து நிற்கின்றோம். நீ உன் கோயிலில் இருக்கும் உன் அழகான சன்னிதானத்திலிருந்து உனக்கென்று இருக்கும் அந்த உயரிய மதிப்புமிக்க சிம்மாசனத்தில் வந்து அமர்ந்து நாங்கள் உன் முன்பாக கூடியிருக்கிறோம். எங்களை கனிவோடு நீ விசாரித்து எங்களுடைய வேண்டுதல்களை கேட்டு ஆராய்ந்து அருள் புரிய வேண்டும் என்று கேட்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அதைத்தான் சொல்லுகின்றார், காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதுவரை தன்னுடைய Thiruppavai பாடல்களில் Kannan ஐ குழந்தையாக தெய்வமாக நினைத்து பாடிய ஆண்டாள் இந்த பாடலில் Kannan ஐ நாட்டின் அரசனாக நினைத்து பாடுகிறார்.
Kannan இன் கம்பீர தோற்றம் மற்றும் நடையை காட்டிற்கு ராஜாவாக இருக்கக்கூடிய சிங்கத்துடன் ஒப்பிட்டு சொல்லுகின்றார். நாங்கள் உன்னுடைய அடியார்கள், உன் மீது பக்தி கொண்டவர்கள். அதனால் எங்களின் கோரிக்கைகளை தெய்வமாகிய நீ நிறைவேற்ற வேண்டும் என்று உரிமையோடு கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். இதுவரை உரிமையுடன் Kannan ஐ எழுந்து வா என அழைத்த ஆண்டாள் இந்த பாசுரத்தில் ஆயர்குல பெண்களாகி எங்களுடைய கோரிக்கை என்னவென்று முதலில் நீ விசாரிக்க வேண்டும். அது நியாயமானதாக இருந்தால் மட்டும் அதை நிறைவேற்றி வை என்று கேட்கின்றாள். இறைவனிடம் முறையிடும் போது கூட எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கக்கூடாது. இதைத்தான் இந்த பாசுரத்தினுடைய உட்கருத்தாக ஆண்டாள் சொல்ல வருகின்றார். பலரும் இருக்கிறார்கள், இறைவனிடம் சென்று அது வேண்டும், வீடு வேண்டும், கார் வேண்டும் என்றெல்லாம் கேட்பார்கள். ஆனால் இறைவனிடம் முறையிடும் போது கூட எனக்கு எது சரியானதோ அதை கொடு என்று மட்டுமே வேண்டிக் கொள்ள வேண்டும். வேண்டத்தக்கது அருவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ என்று சொல்வார்கள் அல்லவா? அது போன்று சரியானதை கொடு என்று கேட்டு இறைவனுடைய திருப்பாதத்தை நாம் சரணடைய வேண்டும் என்பதை இந்த பாடலுடைய உட்கருத்தாக ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வருகின்றார். ஆகவே நாமும் அந்த நரசிம்ம மூர்த்தியினுடைய தாளை பணிந்து Kannan உடைய அருளை பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் நாளைய பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.